Welcome to DEVASURYA'S ETHIC STORIES. அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதம் நாலாம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் 47. சிறு தொண்டர். பல்லவ வீரர்களில் சிலர் சந்தேகித்தது போல சேனாதிபதி பரஞ்சோதியின் உடம்புக்கு ஒன்றுமில்லை. அவருடைய தேகம் சௌக்கியமாகத்தான் இருந்தது. ஆனால் அவருடைய மனதிலேதான் சௌக்கியமும் இல்லை, சாந்தமும் இல்லை. தம்முடைய கூடாரத்தில் தன்னந்தனியாக பரஞ்சோதி உட்கார்ந்திருந்தார். அவருக்கு தூக்கம் வரவில்லை. அவருடைய மனக்கண் முன்னால் வாதாபியின் வீடுகள் பற்றி எரியும் காட்சியும், ஸ்திரீகளும் குழந்தைகளும் வயோதிகர்களும் அலறிக்கொண்டு ஓடும் தோற்றமும், பல்லவ வீரர்கள் வாதாபியின் எரிகிற வீடுகளிலும் கடைகளிலும் புகுந்து கொள்ளையடிக்கும் காட்சியும், தலைவேறு கைவேறு கால்வேறாக கிடந்த உயிரற்ற வீரர்களின் தோற்றமும், இரத்த வெள்ளம் ஓடும் காட்சியும் மாறி மாறி வந்து கொண்டிருந்தன. இந்த கோரமான காட்சிகளோடு இருளடைந்த பாதாள புத்த விகாரத்தில் சிவகாமியின் மீது விஷக்கத்தியை எரியப்போன நாகநந்தியின் தோற்றமும், விஷக்கத்தியை காட்டிலும் குரூரமான நஞ்சு தோய்ந்த சொல்லம்புகளை அந்த பேதை பெண் மீது மாமல்லர் பொழிந்த சம்பவமும், கத்தியால் குத்தப்பட்டு தரையிலே செத்து கிடந்த கண்ணபிரானுடைய களையிழந்த முகமும் இடையிடையே அவர் உள்ளத்தில் தோன்றின. இவ்வளவுக்கும் மேலாக நெற்றியில் வெந்நீரும் தேகமெல்லாம் ருத்ராட்ச மாலையும் அணிந்து கையிலே உழவார படை தரித்து சாந்தமும் கருணையும் பொலிந்த திருமுகத்தோடு விளங்கிய திருநாவுக்கரசர் பெருமான் சேனாதிபதி பரஞ்சோதியை அன்புடன் நோக்கி, அப்பனே, நீ எங்கே இருக்கிறாய்? என்ன காரியம் செய்கிறாய்? போதும் வா, உனக்காக எத்தனை நாள் நான் காத்து கொண்டிருப்பேன் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். அதற்கு பரஞ்சோதி, குருதேவா, இன்னும் 60 நாழிகை நேரம்தான், பிறகு தங்களிடம் வந்து விடுகிறேன் என்று மறுமொழி சொல்லிக் கொண்டிருந்தார். சிவகாமி தேவியை விடுதலை செய்து ஆயனரிடம் சேர்ப்பித்து அவர்களை முன்னதாக ஊருக்கு அனுப்பி வைத்த பிறகு பரஞ்சோதி பொறுக்கி எடுத்த வீரர்கள் அடங்கிய படையுடன் மேற்கு நோக்கிச் சென்றார். வேங்கியிலிருந்து வரும் சளுக்கர் சைன்யத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆதித்தவர்மருடன் சேர்ந்து கொண்டார். வாதாபி தகனம் ஆரம்பமான 3 நாளைக்கெல்லாம் வேங்கி சைன்யம் வந்து சேர்ந்தது. அந்த சைன்யம் பெரும்பாலும் யானைப்படையும் குதிரைப்படையும் அடங்கியது. மேற்படி சைன்யத்தின் தலைவர்கள் புலிகேசியின் மரணத்தையும் வாதாபி கோட்டையின் வீழ்ச்சியையும் அறிந்து கொண்டதும் பின்னோக்கி திரும்பிச் செல்ல பார்த்தார்கள். பரஞ்சோதியின் முன்யோசனை அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆதித்தவர்மரை நின்ற இடத்திலேயே நிற்கவிட்டு பரஞ்சோதி விரைந்து வளைந்து சென்று வேங்கி சைன்யத்தை பின்னோக்கி செல்ல முடியாமல் தடுத்தார். இவ்விதம் இருபுறத்திலும் சூழப்பட்ட வேங்கி சைன்யம் வேறு வழியின்றி சரணாகதி அடைந்தது. அந்த சைன்யத்தைச் சேர்ந்த 10,000 யானைகளும் 30,000 குதிரைகளும் ஒரு சேதமும் இல்லாமல் பல்லவர்களுக்கு கிடைத்துவிட்டன. இந்த மாபெரும் காணிக்கையை மாமல்லரிடம் ஒப்புவித்ததும் பரஞ்சோதியார் தம்மை சேனாதிபதி பதவியிலிருந்து விடுதலை செய்யும்படி கேட்டுக்கொண்டார். இத்தனை காலமும் ராஜ்ய சேவை செய்தாகிவிட்டதென்றும் இனிமேல் சிவபெருமானுக்கு அடிமை பூண்டு சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து வாழ்க்கை நடத்த விரும்புவதாகவும் தெரிவித்துக் கொண்டார். மேற்படி வேண்டுகோள் மாமல்லருக்கு அதிகமான ஆச்சரியத்தை அளிக்கவில்லை.
சென்ற சில காலமாகவே பரஞ்சோதியின் மனப்போக்கு மாறி வைராகியம் அடைந்து வருவதை மாமல்லர் கவனித்து வந்தார். எனவே அவருடைய வேண்டுகோளை மறுக்காமல் சேனாதிபதி, தங்கள் இஷ்டப்படியே ஆகட்டும், ஆனால் எரிந்து அழிந்த வாதாபியின் மத்தியில் நமது சிங்கக்கொடியை ஏற்றும் வைபவத்தை மட்டும் நடத்திவிடுங்கள், அப்புறம் விடை தருகிறேன் என்று சொல்லியிருந்தார். மேற்படி கொடியேற்று விழா மறுநாள் சூரியோதயத்தில் நடைபெறுவதாயிருந்தது. இதனாலேதான் பரஞ்சோதி இன்னும் ஒரே ஒரு நாள் என்று ஜபம் செய்து கொண்டிருந்தார். மறுதினம் காலையில் உதித்த சூரிய பகவான் சில நாளைக்கு முன்பு வாதாபி நகரம் இருந்த இடத்தில் நேற்றெல்லாம் சாம்பலும் கரியும் கும்பல் கும்பலாக கிடந்த இடத்தில் கண்ணை கவரும் அதிசயமான காட்சி ஒன்றை கண்டார். பல்லவ பாண்டிய சேனா வீரர்கள் வாளும் வேலும் ஏந்தி வரிசை வரிசையாக அணிவகுத்து நின்றார்கள். அவர்களுக்கு பின்னால் அழகாக அலங்கரிக்கப்பட்ட போர் யானைகளும் புரவிகளும் நிறை நிறையாக கண்ணுக்கெட்டிய தூரம் நின்றன. இந்த சேனா சமுத்திரத்துக்கு மத்தியில் அலைகடலுக்கு நடுவே தோன்றும் கப்பலின் கூம்பை போல ஒரு புத்தம்புதிய சிற்ப வேலைப்பாடமைந்த ஜெயஸ்தம்பம் கம்பீரமாக நின்றது. லட்சக்கணக்கான வீரர்கள் அவ்விடத்தில் கூடியிருந்த போதிலும் கப்சிப் என்ற நிசப்தம் குடிக்கொண்டிருந்தது. சிறிது நேரத்துக்கெல்லாம் கூட்டத்தின் ஒரு முனையில் கலகலப்பு உண்டாயிற்று. பேரிகைகள் அதிர்ந்தன, எக்காளங்கள் முழங்கின. சக்கரவர்த்தியின் வருகைக்கு அறிகுறியான மேற்படி வாத்திய கோஷத்தை கேட்டதும் அந்த லட்சக்கணக்கான வீரர்களின் கண்டங்களிலிருந்து ஏக காலத்தில் வாதாபி கொண்ட மாமல்ல சக்கரவர்த்தி வாழ்க என்ற கோஷம் கிளம்பி மேலே வானமண்டலம் வரை சென்று நாலா திசையிலும் பரவி படர்ந்து எங்கெங்கும் எதிரொலியை உண்டாக்கியது. சேனாதிபதி பரஞ்சோதி, இலங்கை இளவரசர் மானவர்மர், வேங்கி அரசர் ஆதித்தவர்மர் முதலியவர்கள் பின்தொடர மாமல்ல சக்கரவர்த்தி ஜெயஸ்தம்பத்தின் அடியிலே வந்து நின்றவுடனே மறுபடியும் ஒரு தடவை ஜெயகோஷம் கிளம்பி 8 திக்குகளையும் கிடுகிடுக்கச் செய்தது. சத்தம் அடங்கியதும் மாமல்லர் சுற்றிலும் நின்றவர்களை பார்த்து சில விஷயங்களை கூறினார். தாமும் பரஞ்சோதியும் 9 வருஷத்துக்கு முன்னால் மாறுவேடம் பூண்டு அவர்கள் இப்போது நிற்கும் அதே இடத்துக்கு வந்திருந்ததையும், அச்சமயம் அங்கு வேறொரு ஜெயஸ்தம்பம் நின்றதையும், அதில் புலிகேசி மகேந்திர பல்லவரை முறியடித்தது பற்றிய பொய்யான விவரம் எழுதியிருந்ததையும், அந்த ஜெயஸ்தம்பத்தை பெயர் தெரிந்து அதனிடத்தில் பல்லவ ஜெயஸ்தம்பத்தை நிலைநாட்டுவதென்று தாமும் சேனாதிபதியும் சபதம் செய்ததையும், அந்த சபதம் இன்று நிறைவேறிவிட்டதையும் குறிப்பிட்டு இந்த மாபெரும் வெற்றிக்கெல்லாம் முக்கிய காரண புருஷரான சேனாதிபதி பரஞ்சோதிதான் அந்த ஜெயஸ்தம்பத்தின் பல்லவ சைன்யத்தின் வெற்றி கொடியை ஏற்றுவதற்கு உரிமை உடையவர் என்று கூறி முடித்தார். சக்கரவர்த்திக்கும் சேனாதிபதிக்கும் ஏதாவது மனவேற்றுமை ஏற்பட்டிருக்கிறதோ என்பது பற்றி பல்லவ வீரர்களிடையில் சந்தேகம் ஏற்பட்டிருந்ததை பார்த்தோமல்லவா? எனவே இப்போது ஜெயஸ்தம்பத்தின் அருகில் சக்கரவர்த்தியும் சேனாதிபதியும் சேர்ந்து நிற்பதை பார்த்ததுமே அவ்வீரர்களுக்கு மிகுந்த உற்சாகம் ஏற்பட்டது. சேனாதிபதியை பற்றி சக்கரவர்த்தி கூறியதை அருகில் நின்று நன்றாய் கேட்டவர்கள் கூட அளவற்ற மகிழ்ச்சி அடைந்து ஆரவாரம் செய்தார்கள். சேனாதிபதி புதிய ஜெயஸ்தம்பத்தின் மீது பல்லவ சிம்மக்கொடியை உயர்த்திய போது சேனா வீரர்களின் குதூகலம் வரம்பு கடந்து பொங்கி ஜெயகோஷமாகவும் வாழ்த்துரைகளாகவும் வெளியாயிற்று. பேரிகை முழக்கங்களும் வாத்திய கோஷங்களும் லட்சக்கணக்கான கண்டங்களிலிருந்து கிளம்பிய ஜெயத்வனிகளும் அவற்றின் பிரதித்வனிகளுமாக சேர்ந்து சிறிது நேரம் காது செவிடுபடச் செய்தன. சத்தம் அடங்கும் வரையில் பொறுத்திருந்த மாமல்லர் கடைசியாக அன்று அவ்வீரர்களிடம் விடை பெறுவதற்கு முன் வருத்தமான விஷயத்தை தாம் தெரிவிக்க வேண்டியிருக்கிறது என்ற பூர்வ பீடிகையுடன் ஆரம்பித்து, இத்தனை காலம் தம்முடன் இருந்து இரவு பகல் சேவை புரிந்து இந்த மகத்தான வெற்றியை பெற்றுக் கொடுத்த பரஞ்சோதியார் இப்போது தம்மிடமிருந்து விடுதலை கேட்கிறார் என்றும், அவருடைய உள்ளம் சிவபக்தியில் ஈடுபட்டிருக்கிறதென்றும், சிவனடியாரை சேனை தலைவராக வைத்திருப்பது பெரும் குற்றமாகும் என்றும், ஆகையால் அவருக்கு விடுதலை கொடுத்துவிட தாம் சம்மதித்து விட்டதாயும், நாளை காலையில் அவர் தம்மையும் பல்லவ சைன்யத்தையும் பிரிந்து தனி வழியே தீர்த்த யாத்திரை செல்கிறார் என்றும், வீரர்கள் எல்லோரும் உற்சாகமாக அவருக்கு விடை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்தார். தாம் தெரிவித்த விஷயம் அவ்வளவாக அந்த வீரர் கூட்டத்தில் உற்சாகம் உண்டு பண்ணவில்லை என்பதையும் கண்டுபிடித்தார். எல்லையற்ற மௌனம் அந்த பெருங்கூட்டத்தில் அப்போது குடிகொண்டிருந்தது. அடுத்த நிமிஷம் ஆஜானுபாகுவாய் நெடிதுயர்ந்த மாமல்ல சக்கரவர்த்தி தம்மை விட குட்டையான சேனாதிபதி பரஞ்சோதியை மார்புற தழுவிக்கொண்ட போது மீண்டும் அந்த சேனா சமுத்திரத்தில் கோலாகல துவனிகள் எழுந்தன. அன்றைக்கெல்லாம் மாமல்லர் பல்லவ பாண்டிய வீரர்களுக்கும் படைத்தலைவர்களுக்கும் பரிசுகள் வழங்குவதில் ஈடுபட்டிருந்தார். வாதாபி எரியத் தொடங்கிய நாளிலிருந்து பல்லவ சைன்யத்துடன் வந்திருந்த 100 பொற்கொல்லர்கள் 1000 வீரர்களின் உதவியுடன் தங்கத்தை உருக்கி புதிய சிங்கமுத்திரை போட்ட பொற்காசுகள் தயாரிப்பதில் ஈடுபட்டிருந்தார்கள். வாதாபி அரண்மனையிலிருந்தும் சளுக்க சாம்ராஜ்ய பொக்கிஷங்களிலிருந்தும் கைப்பற்றிய ஏராளமான தங்கக்கட்டிகளையும் பொன்னாபரணங்களையும் பெரிய கொப்பரைகளில் போட்டு பிரம்மாண்டமான அடுப்புகளில் தீமூட்டி உருக்கினார்கள். உருக்கிய பொன்னை நாணய வார்ப்படத்துக்காக அமைக்கப்பட்ட அச்சுகளிலே ஊற்றி எடுத்து லட்ச லட்சமாக கழஞ்சு நாணயங்களை செய்து குவித்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு பல்லவ பாண்டிய வீரனுக்கும் அவனவன் தானே சேகரித்து கொண்ட செல்வத்தை தவிர தலைக்கு 10 பொற்கழஞ்சுகள் அளிக்கப்பட்டன. போர் வீரர்களுக்கு மேற்கண்டவாறு பரிசு அளித்த பிறகு படைத்தலைவர்களுக்கும் சிறந்த வீரச் செயல்கள் புரிந்தவர்களுக்கும் விசேஷ பரிசுகள் அளிக்கப்பட்டன. யானைகளும் குதிரைகளும் சுமக்கக்கூடிய அளவு செல்வங்களும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டன. துங்கபத்திரைக்கும் கிருஷ்ணை நதிக்கும் அப்பால் பல்லவ ஆதிக்கத்துக்கு உட்பட்ட விஸ்தாரமான பிரதேசங்களையெல்லாம் வேங்கியை தலைநகராக கொண்டு சர்வாதிகாரத்துடன் ஆளும்படியாக ஆதித்தவர்மர் நியமிக்கப்பட்டார். இலங்கை இளவரசன் மானவர்மருக்கு தக்க வெகுமதி அளிப்பது பற்றி மாமல்லர் யோசித்த போது, பிரபு, என் தந்தை வீற்றிருந்த அரசாண்ட இலங்கை சிம்மாசனம்தான் நான் வேண்டும் பரிசு, வேறு எதுவும் வேண்டாம் என்றார் மானவர்மர். கடைசியில் மாமல்லர் பரஞ்சோதியை பார்த்து சொன்னார், நண்பரே, இந்த மகத்தான வெற்றி முழுவதும் தங்களுடையது. எனவே இந்த வெற்றியின் மூலம் கிடைத்த அளவில்லாத செல்வங்களும் உங்களுடையதுதான். 30,000 யானைகள், 60,000 குதிரைகள், காஞ்சி அரண்கள் எல்லாம் கொள்ளாத அளவு நவரத்தினங்கள், அளவிட முடியாத தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் இவையெல்லாம் நமக்கு இந்த போரிலே லாபமாக கிடைத்திருக்கின்றன. இவற்றில் ஒரு பகுதியையாவது தாங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 5000 யானைகளும் 10,000 குதிரைகளும் அவை சுமக்கக்கூடிய செல்வங்களும் தங்களுக்கு அளிப்பதென்று எண்ணியிருக்கிறேன்.
மாமல்லரை மேலே பேசவிடாதபடி தடுத்து பரஞ்சோதி கூறினார், பல்லவேந்திரா, மன்னிக்க வேண்டும். தங்களிடம் நான் கோருவது முக்கியமாக தங்களுடைய தங்கமான இருதயத்தின் என்றைக்கும் ஒரு சிறு இடம்தான். அதற்கு மேலே நான் கோருகிற பரிசு ஒன்றே ஒன்று இருக்கிறது. அதுவும் வாதாபி கோட்டையிலிருந்து கொண்டு வரப்பட்ட பொருளேதான். அது என்ன அதிசய பொருள் என்று மாமல்லர் வியப்புடன் கேட்டார். அந்த பொருள் இதோ வரும் மூடு பல்லக்கில் இருக்கிறது என்று பரஞ்சோதி கூறியதும் 4 வீரர்கள் ஒரு மூடு பல்லக்கை கொண்டு வந்து இறக்கினார்கள். பல்லக்கை திறந்ததும் அதற்குள்ளே நாம் ஏற்கனவே பார்த்த விநாயகர் விக்கிரகம் இருந்தது. வாதாபி கோட்டை வாசலில் இருந்த அந்த விக்கிரகத்துக்கு தாம் பிரார்த்தனை செய்து கொண்டதை பற்றி பரஞ்சோதி கூறி அதை தம்முடன் கொண்டு போய் தாம் பிறந்து வளர்ந்த செங்காட்டங்குடி கிராமத்தில் பிரதிஷ்டை செய்ய விரும்புவதாகவும் தெரிவித்தார். மேற்படி விக்கிரகத்தை தவிர வாதாபி நகரத்திலிருந்து கவரப்பட்ட வேறெந்த பொருளும் தமக்கு வேண்டியதில்லை என்று பரஞ்சோதி கண்டிப்பாக மறுத்துவிட்டார். வேறு வழியின்றி மாமல்லர் பரஞ்சோதியின் விருப்பத்துக்கு இணங்க வேண்டியதாயிற்று. பரஞ்சோதி ஸ்தல யாத்திரை செல்லும்போது 2 யானை, 12 குதிரை, 100 காலாள் வீரர்கள் ஆகிய பரிவாரங்களை மட்டும் உடனழைத்துச் செல்ல வேண்டுமென்று மாமல்லர் பிடிவாதம் பிடித்து தமது நண்பரை இணங்கும்படி செய்தார். மறுநாள் மத்தியானம் மாமல்லரும் பல்லவ சைன்யமும் அவர்கள் வந்த வழியே காஞ்சிக்கு திரும்பிச் செல்ல புறப்படுவதாக திட்டமாயிருந்தது. பரஞ்சோதியார் துங்கபத்திரை கரையோடு சென்று ஸ்ரீசைலம் முதலிய க்ஷேத்திரங்களை தரிசித்துவிட்டு வருவதற்காக அன்று காலையிலேயே தமது சிறு பரிவாரத்துடன் புறப்பட்டார். புறப்படுவதற்கு முன்னால் மாமல்லரிடம் கடைசியாக விடைபெற்றுக் கொள்வதற்காக சக்கரவர்த்தியின் கூடாரத்துக்கு பரஞ்சோதி வந்தபோது பல்லவ பாண்டிய வீரர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டை எல்லாம் மறந்து அங்கே கூட்டம் கூடிவிட்டார்கள். பரஞ்சோதியின் புதிய தோற்றம் அவர்களை சிறிது நேரம் திகைப்படைய செய்தது. கத்தி, கேடயம், வாள், வேல், தலைப்பாகை, கவசம், அங்கி இவற்றையெல்லாம் களைத்தெறிந்துவிட்டு பரஞ்சோதி நெற்றியில் வெந்நீர் தரித்து தலையிலும் கழுத்திலும் ருத்ராட்சம் அணிந்து பழுத்த சிவபக்தரின் தோற்றத்தில் விளங்கினார். அவருடைய திருமுகம் நேற்று வரை இல்லாத பொலிவுடன் சுடர்விட்டு பிரகாசித்தது. சற்று நேரம் திகைத்து நின்ற வீரர்களை பார்த்து பரஞ்சோதி கும்பிட்டதும், சேனாதிபதி பரஞ்சோதி வாழ்க, வாதாபி கொண்ட மகாவீரர் வாழ்க என்று கூவினார்கள். பரஞ்சோதி அவர்களை கைகூப்பி வணங்கி அமைதி உண்டு பண்ணினார். பிறகு, நண்பர்களே, இன்று முதல் நான் சேனாதிபதி இல்லை, தளபதியும் இல்லை. சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு செய்யும் தொண்டர் கூட்டத்தில் அடியேன் ஒரு சிறு தொண்டன் என்று கூவினார். அளவில்லாத வியப்புடனும் பக்தியுடனும் இதை கேட்டுக்கொண்டு நின்ற பல்லவ வீரர்களில் ஒருவன் அப்போது ஒரு அமரகோஷத்தை கிளப்பினான். சிவனடியார் சிறுதொண்டர் வாழ்க என்று அவன் கம்பீரமாக கோஷித்ததை நூறு நூறு குரல்கள் திருப்பிக் கூவின. சிறுதொண்டர் வாழ்க, சிவனடியார் சிறுதொண்டர் வாழ்க என்ற கோஷம் நாலாபுரத்திலும் பரவி ஆயிரம் ஆயிரம் குரல்களில் ஒலித்து எதிரொலித்தது. பரஞ்சோதியார் தமது சிறிய பரிவாரத்துடனும் வாதாபி விநாயகருடனும் நெடுந்தூரம் சென்று கண்ணுக்கு மறையும் வரையில் சிறுதொண்டர் வாழ்க என்ற சிரஞ்சீவி கோஷம் அந்த சேனா சமுத்திரத்தில் திரும்ப திரும்ப எழுந்து கொண்டே இருந்தது. இதோட அத்தியாயம் 47 நிறைவு பெற்றது. 48வது அத்தியாயத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.